மதுரை மாவட்டத்தின் வட்டார வழக்கில் ஒரு நாட்டுப்பாட்டு தோழிமார்கதை ஆத்தோரம் பூத்த மரம் ஆனை அடங்கும் மரம் கிளையெல்லாம் கூடுகட்டி கிளியடையும் பொங்கமரம் பொங்க மரத்தடியில் பூவிழுந்த மணல்வெளியில் சிறு சிறுவயசு பெண்ணே நினவிருக்கா சிறுக்கி மக பாவாட சீக்கிரமா அவருதுன்னு இறுக்கி முடி போட்டு எங்காத்தா கட்டிவிட சிறுகயிறு இரு கிடம் புண்ணாக தடத்தில் நீ என்ன வச்ச நெனவிருக்கா மருதாணி வச்சவர மடங்காம இருக்க நாசமா போன நடுமுதுகுனரிக்க சுருக்கா நீ வந்து சொறிஞ்சகத நெனவிருக்கா கருவாட்டு பானையில சிறுவாட்டு காசெடுத்து கோணார் கடை தேடி குச்சி ஐசு ஒண்ணு வாங்கி நான் திங்க நீ கொடுக்க நீ திங்க நான் கொடுக்க கலங்கிய ஐஸ்குச்சி கலர்கலரா கண்ணீர் விட பல்லால் கடிச்சு பங்கு போட்ட வேளையில வீதி மண்ணில் ரெண்டு தூண்டா விடுந்திருச்சேன் எனவிருக்கா வெயில் போல நிலவடிக்க வெள்ளி துருவல் போல் வெள்ளை மணல் பளபளக்க கண்ணாமூச்சி ஆடையில கால் கொலச நீ தொலைக்க சூடுவப்பா கிழவின்னு சொல்லி சொல்லி நீ எழுக ஏங்காது கொலுச எடுத்துணக்கு மாட்டி விட்டு ஏன் வீட்டில் நொக்கு பெற்ற ஏண்டி நெனவிருக்கா பல்லாங்குடி ஆடையில பருவம் திறந்துவிட ஈரப்பசி கண்டு என்னமோ ஏதோன்னு சாகத்தாம் போறேன்னு சத்தமிட்டு நாங்கத்த விறுவிறுன்னு கொண்டாந்து வீடு சேர்த்த நினவிருக்கா ஒன்னா வளர்ந்தோம் ஒரு சட்டில் சோறு தின்னோம் இருக்க ஒரு பெரிய வழி யோசிச்சோம் ஒரு புருஷங்கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்களத்தியா வாழ சம்மதிச்சோம் நினவிருக்கா ஆடு கனவு கண்டா அருவா அறியாது புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு புரியாது எப்படியோ பிரிவானோம் இடிவிழுந்த ஓடானோம் இருபது வயசோட இருவேறு திசையானோம் தண்ணி இல்லா காட்டுக்கு தாலி நீ போக வரட்டூறு தாண்டி வாக்கப்பட்டு நாம் போக ஒம்புள்ள ஒம்புருசே ஒம்புழப்பு ஒன்னோட எம்புள்ள எம்புருசே எம்புழப்பு என்னோட நாளும் கடந்திருச்சு நரகூட விழுந்திருச்சு வயத்தில் வளர்ந்த குடி வயசுக்கு வந்திருச்சு ஆத்தோரம் பூத்த மரம் ஆனைகட்டும் புங்கமரம் போன வருஷத்து புயல் காத்தில் சாஞ்சிருச்சு